నాలీ రుషారుషారు మిస్ తే రామందా రర రిస్ తే నాలీ రామందా ఉషారు మిస్ట తే నాలీ రామందా பாய் விட்டு சிரிச்சான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பழபழ பழ மழ பழ மழ பழ மைனர் வர்றாரு மோச வர்றாரு சாச்சி அண்ணே என்னடா பொம்மையை கொடுத்துட்டு சூட்கேஸ் வாங்கிட்டு வரண்ணாக்கா பொம்மையோட வர அண்ணே பொம்மையை கொண்டு போய் கொடுத்துட்டு ஷூட்கேஸ் வாங்கிட்டு படங்கள் பார்க்குள்ளே போலீஸ் ரவுண்டாப்பில் இருக்காங்க ஐயோ என்னை போலீஸ் மடக்கிடுவாங்க அதனால் தான் எஸ்கப் ஆகி ஓடி வந்தேன் இந்த பொம்மைக்கு ஒரு கஞ்சாவை கொண்டு போய் கொடுத்தா தான் பனல் பார்ல நிக்கிற பாப்கார்ன் பாய் ஒரு கோடி சூட்கேஸ் நம்ம கொடுப்பாரு இப்போ வர டைம் ஆயிச்சு நாம லேட்டா போனா அவன் கிளம்பி போட்டா நம்ம என்ன பண்றது இந்த பாரு பொம்மைய நான் மறுபடியும் கொட்டு பண்ணு வெச்சுக்க ஆல்ரெடி போலீஸ் என்ன பாத்துருச்சு நீ இப்ப போனா கப்புன்னு மடைக்குவாங்க அதனால இந்த பொம்மைய வேற யார்கிட்டயாவது கொடுத்து விட்டு தான் நான் மேட்ட வொர்க் அவுட் பண்ண முடியும் இந்த இடத்துல யார்டா கொடுக்கிறது ஐயோ டைம் வர ஆகுது டேய் ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும் இப்ப என்னடா பண்ற நாம அங்க பாரு ரெண்டு கேன பசங்க முட்டிக்கிட்டு இருக்கானுங்க அவனுங்க கிட்ட இந்த பொம்மையை கொடுத்து சுட்கேஸை வாங்கிட்டு சொல்லலாமா ஆனா இதுக்குள்ளார கஞ்சா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதை ஏண்டா நம்ம சொல்ல போறான் டேய் இந்த பொம்மையை கொடுத்தா சுட்கேஸ் கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம் அவனுக்கு போய் வாங்கிட்டு வருவானுங்க வெளியில அவனுக்கு வந்த பிறகு ஒரே அமுக்க அமைக்கிறோம் கரெக்ட் மண்டியா வா அமைக்கலாம் வா சார் சார் ஒரு காரியம் பண்ணணும் அதெல்லாம் நாங்க பண்றது இல்ல ஐயர் போய் பாரு காலையிலேயே கருமாதி காலையிறாங்க போய் அது இல்லைங்க ஒரு சின்ன வேலை செய்யுங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும் அம்பதாயிரமா ரூபா குடுத்தாலே நாங்க 50 வீட்டு பூட்டை உடைப்போம் நீங்க ஐம்பதாயிரம் தரேன்றீங்க நாங்க என்ன செய்யணும் பங்களா உடைக்கணுமா இந்த உடைக்கணுமா கொடுங்க இருங்க அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க இந்த எடுத்துட்டு போய் பார்க்கல பாப்கார்ன் ஒருத்தர் இருப்பார் தருவார் வந்து எங்கிட்ட குடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் வியாபாரம் ரொம்ப சிம்பிளா இருக்கு நீங்களே செய்ய மாட்டோமே கொடுத்து பொட்டி வாங்குறது என்ன பெரிய விஷயமா முடியாதுன்றது சரி கொடுங்க கொடுங்க ஏன் சார் இந்த பனங்கல் பார்க்ல பாப்கார்ன் பாய்னு சொன்னீங்களே ஆமா அவர் எப்படி நாங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறது பிரவுன் கலர் சூட் கேஸ் வச்சிருப்பாரு அங்க ஒரு நாலஞ்சு பேர் பிரவுன் சூட் கேஸ் கையில வச்சிருந்தா அங்கதான் நமக்கு ஒரு கோடு வேடையா இருக்குது என்னது அதாவது நீங்க போய் புள்ளி ராஜாவுக்கு எயிட்ஸ் வருமானு கேட்டா எலிராஜாவுக்கு டிபி வருமானு சொல்லுவாரு அப்ப இந்த பொம்மையை கொடுத்தீங்கன்னா அவர் சூட் கேஸ் தருவாரு அதை நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது நேரம் உண்டு ஓகே என்னடா இது எயிட்ஸ்ன்றானுங்க டிபின்றானுங்க வியாதி வியாபாரமா ஏதோ ஒன்னு ஐம்பதுனாயிரம் கிடைச்சா சரி அது சரி இந்த சார் MV, நான் பொட்டியோட வரோம் caused ரெடி பண்ணி வைங்க தண்ணி gäller dependeா? Recently, I see you've done. цен ihan You Sua… Really hit? falls you have Se vibrating on your arm… A be seguirang to the nighting

அதுக்கப்புறம் என்னமோ வாதம் வந்த ஓனா மாதிரி தலையாட்டிகிட்டு இருக்கே. போடுங்க களே போடு பா. போ. வா, பணங்கல் பார்க் போலாம். கண்ணாடி அடி وانا தூக்கி போடுறே. நீும் பொம்மை நானும் பொம்மை நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மையா. நீயே காட்டி குடுத்துற பொல் இருக்கே. என்னடா சூட்கேஸ்ற ஒரேத்த நீ காணோ? அதானே. மாமி சூட்கேஸ் வெச்சிருக்கீங்களா? டேய் பரதேசி. எந்த மாமிக்கும் பாப்கார்ன் பாயின் பேர் வைக்க மாட்டாங்கடா ஆமா இல்ல வா அந்த பக்கமே தேடி பார்க்கலாம் ஐ பாப்பா இங்க வா சூட்கேஸ் வச்சிருக்கயா அங்கிள் பொம்மة தாங்க அங்கிள் நான் உனக்கு இந்த பொம்மையை கொடுத்தா நீ பிரவுன் சூட்கேஸ் கொடுக்கணும் உனக்கு என்ன கொஞ்சம் கூட அறிவு இல்லையா குழந்தைகிட்ட போய் வியாபாரம் பேசுறே போடா பேசாம வா அங்கிள் அங்கிள் ஐயோ ஐயோ பாப்பா பொம்மை தரேன் அப்படியே புத்திட்டே இருக்கான் அது வாங்கி தர நெர்து நெர்து ஏன் குழந்தை அலையுது குழந்தை பொம்மة கேக்குது குறுத்துற வேண்டியதானா தர முடியாது பாருங்க अंकल எங்க பொம்மை வாங்கி வச்சு தர மாட்டேன்னு சொல்றாங்க என்னடா இது குழந்தை எங்க பொம்மைன்னு பிளேட்டே மாத்திருச்சே ஏய் ஏய் ஏறுமா காடா மாதிரி வளர்ந்துக்கிறீங்க குழந்தைங்க பொம்மையை வாங்கி வச்சின்னு பிரச்சனை பண்றீங்க இந்த பொம்மையில ஒரு விஷயம் எனக்கு தெரியுமா என்ன விஷயம் எதுவுமே புரிய மாட்டேங்குது எங்க ஐ இது குழந்தைய பொம்மையடா यार எங்க விவரம் அம்மா பொம்மையை வாங்கி குழந்தைகள கொடுத்துட்டீங்க அந்த பொம்மை விலை ஐம்பதாயிரம் ரூபாய் தோவரா பொம்மை வில ஐம்பதாயிரமா இருக்கிற லூசெலாம் இருப்பானு உங்களுக்கு பரவாயில்ல ஏய்ப்பா தட்டின தாரா என்ன பொம்மை பொம்மை ச இப்போ சந்தோஷமாடா ஒன்றும் பண்ணலாமா என்ன பாப்கார்ன் பாயை பார்த்து நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி அந்த சூட்கேஸை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தலாமா காரி துப்புர்ற நிலைமை எனக்கு உருவாக்கிடாது என்ன இந்த பொம்மையை கொண்டு போய் கொடுத்து கோர்ட் வேர்டை சொன்னால்தான் பாய் அந்த சூட்கேஸே தருவார் அப்படிங்கிற அதுக்கு என்ன பண்ணணும் அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய் பொம்மை ஆட்டையை போடணும் பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிச்சதுன்ற கதையா தேவையில்லாமல் பார்க்கல கலெக்டா பண்ணி அந்த பிள்ளைகிட்ட பொம்மையை பறி கொடுத்துட்டோம் அது பொம்மையை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுச்சு நாம கேட்டுக்கிட்ட பிச்சைக்கார மாதிரி நின்றுட்டு இருக்கோம் வாங்கி பாப்கார்ன் பாய்கிட்ட கொடுத்துட்டு சூட் கேச வாங்கிட்டு வந்துடுவோம் ஏண்டா அந்தாலும் உன்ன மாதிரி போய் நினைச்சியா நம்ம கிட்ட பொம்மையை கொடுத்தானே அவன் பொம்மையில இந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் போட்டுருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான் வேற பொம்மையை வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா பாப்கார்ன் பாய் ஒன்று பொழந்துருவான் எப்படியாவது உள்ள போயிட்டு அந்த பொம்மையை ஆட்டை போட்டு கொண்டு வந்துடும் நான் குழந்தைங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே ஆபீஸ் போயிட்டு வரேன் சரிங்க ஏமா முத முத ஸ்கூலுக்கு போற பொம்மை எடுத்துட்டு வரியே அம்மாட்ட கொடுத்துருமா மாத்தா நான் பொம்மையோட தான் போவேன் சொன்னா கேட்கவே மாட்டா சரி நல்ல நேரம் முடியதுக்குள்ள ஸ்கூல்ல சேர்த்துறேன் அம்மா பாய் சொல்லுமா பாய் மம்மி பாய் மம்மி வர ஐயோ அச்சா பொம்மையோட குழந்தை ஸ்கூலுக்கு போயாச்சு வா வீட்டுக்குள்ள போலாம் டேய் அடிச்சனே செத்துるவே குழந்தை பொம்மையோட ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள நமக்கு என்னடா வேலை

டீச்சர் டீச்சர் கேட்டு மார்க் வாங்கணும் பை வரேன் ம் ஏ பி சி வணக்கம் மேடம் ஒரு நியூ அட்மிஷன் ஒண்ணு போடணும் யாருக்கு உங்க பையனுக்கா இல்ல பொண்ணுக்கா என் பையனுக்கு தாங்க பையனுக்காக நீங்க மட்டும் வந்திருக்கீங்க வெளியில விளையாடிங்க

மூளை வளர்ச்சி தான் இல்ல முடி வளர்ச்சியே இல்லையா முடி போச்சு முடி போச்சு முடி போச்சு போச்சு பாத்தீங்களா என்ன மாதிரி தானே என் புள்ளையே இருப்பா எங்க ரெண்டு பேருக்கு சின்ன வயசுல இருந்தே முடி இல்ல சரி இவ்வளவு ஸ்கூல்ல சேக்காம இப்ப ஏன் சேக்கணும்னு வந்திருக்கீங்க பொம்மை தான் என்னது பொம்மையா அது பொம்மைனா பொம்மையா பொம்மைனா இந்த ஸ்கூல் புத்தகத்த எல்லாம் பொம்மை இருக்காது அத பார்த்துட்டு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போணும் ஒரே புடிவாதம் ஸ்கூல் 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 பாத்தீங்களா எஸ்டாப்லிஷ் பண்றான் படிப்புல அவ்வளவு ஆர்வம் ஐஏஎஸ் படிக்கணுமா டீச்சர் என்னடா

இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என் குழந்தை படிக்கிறது மனம் குளிர பாத்துட்டு போயிடுறேன் ஒரு நாள் போதுமா அதுக்குள்ள ஆட்டை போட்டுருவோம்ல சரி சரி போய் உட்காருங்க சரி பொம்மையா நல்லா இருக்கேன் சரி சரி அழாத அறத்து போய குட்டியா இருக்கும் போட்டு எல்லாரும் நான் சொல்றது அப்படியே சொல்லணும் A for apple A for apple B for bommai Sedu kurka kurka pesakudadu na solradhu mattu solanum

பொம்மைய புடுங்கடா. சிது இப்டிலாம் பண்ணினா நான் ஸ்கூலை விட்டு அனுப்பிடுவேன். இவங்க என்ன అనుப்படுது? வேலை முடிஞ்சானே நம்மளே படிக்கப் போறோம். 6 7 7 மேடம் 8 நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர் வந்து. இன்ஸ்பெக்டர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? அவர் பையனை ஸ்கூல்ல சேக்கற가 வந்திருக்காரு. வர சொல்லுங்க. ஓகே மேடம். டேய் இன்ஸ்பெக்டர் வந்தார். வந்து நம்மள பாத்த உடனே நம்ம அக்விஸ்டன்ன கரெக்ட்டா கண்டுபிடிச்சுடுவாரு. பொம்மை அப்புறமா ஆட்டே போட்டுக்கலாம். பாப்பலா. 10 10 சேது 10 க்கு அப்புறம் என்ன வரும் சொல்லு சொல்லு சேது எங்க ஹான் அது எங்க டேய் இங்க வை டை இரே ஐயா என்ன டேய் இது பேர் என்னடா அது என்னமா மினிமா மினிமா மினிமாவா ஐயோ இந்த பார்மா உள்ள வந்து நவராத்திரி கோலம் வச்சிருக்காங்க அதுல எங்களுக்கு தேவையான பொம்மை ஒன்னு மாட்டிகிச்சு அதை எடுக்கத்தான் பீச்சில பிட் பாக்ல அத செந்த மாமி வேஷத்தில என்னுடைய பர்சனல் ரிஸ்க்ல கூட்டு வந்திருக்கேன் பொம்மை எடுத்து கொடுத்துரு

மாமியோட ஆத்தக்கார் இருக்காரு மாமா திடீர் குப்பம் அம்மன் கோயில்ல அர்த்தகரா இருக்கார் மாமி அடிக்கடி அங்க ஜனங்களோட பேசி பேசி மாமிக்கு அந்த ஓட்டி நுடுத்து கபாலி மாமிங்கிறல அது கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல மாமியோட வீடா அதனால எல்லாரும் மாமி செல்லவா போங்கோ ஐயோ மாமி மா பகவானுடைய படைப்புல எல்லாரும் சமந்தானு இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பகவானை ஊனக்கண்ணால பாக்குறதை விட ஞானக்கண்ணால தான் சால சிறந்தது அப்படின்னு உமர் புலவர் சீரா புராணத்துல எழுதி இருக்காரு அதனால நீங்க எல்லாரும் கண்ணை மூடிண்டு கிருஷ்ணா முகுந்தா பாடுங்க அடிச்சுடு கிருஷ்ணா முகுந்தா முரா ஜெய கிருஷ்ணா முகுந்தா முரா ரே கிருஷ்ணா முகுந்தா

पायर एक पट्ट चोरी बेस्त तेनाली बेस्त तेनाली मन मरा